ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகளிர் உரிமை தொகை விடுபட்டவர்களுக்கு மீண்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக முதலமைச்சர் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த மறுபடியும் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், எப்படி வந்து அதற்கு நீங்கள் மீண்டும் நீங்கள் அப்ளை பண்ண முடியும், அப்ளை பண்ணீங்க அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, மீண்டும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதற்கு என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் வந்து தேவை, என்னென்ன அவங்க ஆவணங்களோட நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகைக்கான அப்ரூவல் வந்து கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த மகளிர் உரிமை தொகை சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே என்கரேஜிங்காக இருக்கும். ஸோ மறக்காமல் இப்போவே லைக் பண்ணிடுங்க. இந்த மகளிர் உரிமை தொகை யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக விண்ணப்பித்தார்களோ, கிட்டத்தட்ட தமிழகத்தில் 20 லட்சம் பெண்கள் வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதாவது நவம்பர் மாதத்தில் வச்சுருந்தாங்க. அவர்களில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை வந்து கிடைச்சிருச்சு. ஆனால் ஒரு சிலருக்கு இந்த மகளிர் உரிமை தொகை இன்னும் கிடைக்காமலே இருக்குது. அதாவது டிசம்பர் 12ஆம் தேதி உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக விண்ணப்பித்து தகுதியுடைய அனைவருக்குமே பணம் வந்து ஏறிச்சு. ஏறாதவர்கள் அதற்கப்புறமா அடுத்த கட்டமாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்றதையுமே வந்து தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாருமே எந்த தகுதி உள்ள குடும்ப தலைவிகள், குடும்ப பெண்கள் அனைவருமே வந்து விடுபட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் மீண்டும் வந்து ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த வாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து எப்போ நீங்கள் அப்ளை பண்ணலாம், உங்களுக்கு இந்த 17ஆம் தேதிகள்லேருந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணலாம், இதற்கு தேவையான ஆவணங்கள் வந்து என்ன அப்படின்றதையுமே பார்க்கலாம். இதை பற்றி நம்ம தமிழக முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மீண்டும் நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதற்கான தகுதிகள் இருக்கும் பட்சத்தில் தாராளமாக உங்களுடைய மகளிர் உரிமை தொகை, அதாவது தவறுதலாக நீங்கள் ஏதாவது டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணாமல் விட்டுட்டாலோ இல்லை தவறுதலாக உங்களுடைய மகளிர் உரிமை தொகை அப்ளிகேஷனை அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாலோ நீங்கள் மீண்டும் விண்ணப்பிக்கிற பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன என்ன செய்யணும் அப்படின்றமே தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதற்கான ரீசன் தெரியணும். அதாவது உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக நீங்கள் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சிருக்கிறீங்க. ஸோ விண்ணப்பிச்சு உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா என்ன காரணத்துக்காக உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த காரணம் என்ன தெரிஞ்சுட்டு தான் அடுத்து வந்து நம்ம அப்ளை பண்ண முடியும். ஸோ அதற்கான காரணம் ப்ளஸ் உங்களுடைய ஆதார் நம்பர், உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர், உங்களுடைய ஆதார் கார்டுலேயும் ரேஷன் கார்டுலேயும் எந்த மொபைல் நம்பரை நீங்கள் இணைச்சிருக்கிறீங்களோ அந்த மொபைல் நம்பரில் தான் வந்து நீங்கள் மறுபடியும் ரீ அப்ரூவல் பண்ண முடியும், ரீ அப்ளை பண்ண முடியும். ஸோ ரீ அப்ளை பண்ணணும் அப்படிங்கும்போது உங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, உங்களுடைய அந்த ஆதார் கார்டு ரேஷன் கார்டில் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர். ஒருவேளை உங்களுக்கு வந்து நீங்கள் வறுமை கோட்டிற்கு மேலே உள்ளவங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரீசன் வந்து உங்களோட அப்ளிகேஷன்ஸ் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய வருமான சான்றிதழ் தேவைப்படுமா இருக்கும். ஸோ இது வந்து எல்லாருக்கும் கிடையாது. ஸோ இதுக்கு வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், ரீ அப்ளை எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்றது வந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் உங்களுடைய விஏஓ, உங்களுடைய கிராம நிர்வாக அலுவலர் அவங்கக்கிட்ட போய் மனு கொடுக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வட்டாட்சியர், கோட்டாட்சியர்கிட்ட, தாசில்தார் இவங்கக்கிட்டலாம் வந்து நீங்கள் மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வேண்டாம், அங்கெல்லாம் போய் என்னால் அலைய முடியாது அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக அரசு இ சேவை மையம், இ சேவை மையங்களில் தாராளமாக நெட் சென்டரில் நீங்கள் அப்ளை பண்ணீங்க. இல்லாட்டி உங்கள் பக்கத்துலேயே வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ப்ரௌசிங் சென்டர் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே போய் நீங்கள் தாராளமாக இந்த மகளிர் உரிமை தொகை வெப்சைட் வந்து கவர்மெண்ட்டோட வெப்சைட் இருக்குது, அங்கேயே வந்து நீங்கள் தாராளமாக மறு அப்ளை பண்ண, ரீ அப்ளை அப்படின்றது பண்ணலாம். ரீ அப்ளை பண்ணும்போது என்ன காரணத்துக்காக உங்களோட அப்ளிகேஷன்ஸ் ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்ற காரணத்தையும் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ ஏதாவது ஒரு ஆவணங்கள் வந்து நீங்கள் தவறாக சமர்ப்பிச்சிட்டிங்க, இல்லை நீங்கள் அப்லோட் பண்ணாமல் விட்டுட்டீங்க, அந்த காரணத்தினால உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் ஸோ அதை வந்து நீங்கள் மறுபடியும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களோட கோட்டாட்சியர் உங்களுடைய அப்ளிகேஷனை பார்த்துட்டு நீங்கள் அப்ரூவல் வாங்குறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. ரீ அப்ளை பண்ணும்போது அதுலேருந்து 30 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைத்துவிடும் அப்படின்றத தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பொங்கலுக்கே வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Thank you.